Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து குட்டீஸ்க்கெலாம் வந்துட்டு அவ்வளோதான் ஸ்கூல் வந்து மேக்ஸிமம் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. சிலருக்கு தான் இன்னும் ஸ்கூல் இருக்குது, காலேஜும் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து கிழிஞ்சு போன பழைய பேக்கெல்லாம், இந்த வருஷம் யூஸ் பண்ண பேக்கெல்லாம் நம்ம வந்து கிழிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் இயர் புதுசாக தான் நம்ம வாங்கி கொடுப்போம். அப்போ இந்த மாதிரி பேக்கெல்லாம் என்ன பண்ணுவோம், தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடுற பேக்கை நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் வந்து ஒரு 12 டிப்ஸ் பார்க்கலாம். வேஸ்ட்டாக தூக்கி போடுற பேக்கை நம்ம வந்து இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். இந்த பேக்கை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அப்படி அப்படியே எப்படி யூஸ் பண்ணிக்கலாங்கிறத பார்க்கலாம். அப்புறம் வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணால் எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாம்ங்கிறதும் அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த பேக்கில் வந்து நம்ம இந்த சம்மர் டைமில் வந்து பெட்ஷீட்லாம் நம்ம வந்து அந்தளவுக்கு நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதெல்லாம் அப்படியே நம்ம வந்து செல்ஃப்லேயோ கபோர்ட்லேயோ பீரோலையோ நம்ம வந்து வச்சுருப்போம். அப்படியே வைக்கிறதுக்கு அப்படியே வச்சோம்னா மற்ற திங்ஸ் எடுக்கும்போது வந்து அது கீழே விழுந்து மறுபடியும் கலைஞ்சு போய் நம்ம மறுபடியும் மடித்து வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வந்து பேகுக்குள்ளே போட்டு வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி செல்ஃப்லேயோ கபோர்ட்லேயோ நம்ம வந்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நம்மளே எடுக்கிற வரைக்கும் அப்படியே நீட்டாகவும் இருக்கும், நல்லா ஆர்கனைஸ்டாகவும் இருக்கும். நம்ம ரிலேஷன் வந்தால் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சில பெட்ஷீட்டில் வச்சுட்ருப்போம். அந்த மாதிரி பெட்ஷீட்லாம் கூட நம்ம இந்த மாதிரி அழகாக உள்ளே போட்டு நம்ம ஆர்கனைஸ் பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். நிறைய ஆன்லைன்லேயும் இந்த மாதிரி பெட்ஷீட் வைக்கிறதுக்குலாம் கவர் இருக்குது, அதை நம்ம இப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதே மாதிரி தான் இந்த ஸ்வெட்டரும் பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகுது. நம்ம வீட்டில் வந்துட்டு எத்தனை மெம்பர் இருக்குமோ எல்லாரோட ஸ்வெட்டருமே இருக்கும். அந்த மாதிரி ஸ்வெட்டர்ஸ்லாம் கூட நம்ம வந்து இதுக்குள்ளே வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். நம்மளுக்கு நீட்டாக அதுக்குள்ளே இருக்கும். நம்ம வந்து வேணுங்கிற இடத்துல நம்ம வந்து வச்சு அழகாக வந்துட்டு நீட்டாக வந்துட்டு ஒரு பேக் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து கசகசன்னு இந்த மாதிரி மொத்தமாக இருக்க ஸ்வெட்டர்லாம் பார்த்திங்கன்னா தவறி தவறி அப்படியே வந்துட்டு வழுக்கி வழுக்கி கீழே விழுந்து மறுபடியும் மறுபடியும் கிளையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஸ்வெட்டர்லாம் இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து உள்ளே வச்சு பேக் பண்ணிட்டோம்னா நீட்டாக நம்மளுக்கு வந்து இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா ஆர்கனைஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கும் போது நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். இன்னொரு ஜிப்பு நம்மக்கிட்ட இருக்கும். அந்த பேக்லேயே டூ ஜிப்பு இருக்கும். ஒன்று மட்டும் தான் பெருசாக இருக்கும். இன்னொன்று வந்து இந்த மாதிரி டவல்ஸ்லாம் கூட நம்ம வந்து உள்ளே வச்சு நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற டவல்ஸ் எல்லாம் கூட. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். இப்போ வேறு எதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆன்லைனில் வந்து சாரீ கவர்னு சொல்லிகிட்டே நம்ம வந்து வாங்குவோம். இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற சாரீ, காஸ்ட்லியாக இருக்கிற சாரீ, ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரீ, அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு நம்ம செப்பரேட்டாக நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த மாதிரி நம்ம சாரீ கவராக கூட நம்ம இந்த பேக்கை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு இதுலேயே வந்து அந்த பெரிய ஜிப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 சாரீ பக்கம் வைக்கலாம். இதில் ஒரு 2 சாரீ பக்கம் வந்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு நீட்டாக தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம். அழகாக காஸ்ட்லியாக இருக்க சாரீ மட்டும் இந்த மாதிரி வச்சு நம்ம வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்படியே எடுத்து நம்ம பீரோவில் வச்சுட்டோம்னா வேணுங்கும் போது நம்ம வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். நம்ம வீட்டில் 2 கிட்ஸ் இருக்காங்க அப்படிங்கும் போது நம்ம வந்து ஒரே இடத்துலையே ட்ரெஸ் வந்து யூனிஃபார்ம் மடித்து வச்சுருப்போம். அது வந்து அவங்களது எதுன்னு தெரியாமல் 2 பேரும் மாற்றி மாற்றி நம்ம வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் கூட அவங்களோட ஓல்டு பேக்லேயே அவங்கவுங்களோட ட்ரெஸ்ஸை நம்ம வந்துட்டு ஃபோல்டு பண்ணி வைக்கும் போதே நம்ம வந்து அவங்கவுங்க பேக்லன்னு வச்சிட்டோம்னா அவங்க செப்பரேட்டாக எடுத்து போடுறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து அவங்களது எதுன்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அவங்க வந்து கிளைக்காமையும் அந்த அவசரத்தில் அவங்க கிளம்பிட்டு இருக்கும் போது ஒரு குட்டி வயசாக இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து யூனிஃபார்ம் எடுத்து நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவங்களே தான் ரெடி ஆகிக்குவாங்க. அந்த டைமில் வந்து அவங்களுக்கு யூஸ் ஆகும். இல்லைன்னா வந்து ஃப்ராக்லாம் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம் குட்டீஸோடது. இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். அதுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஃபைல்ஸ்லாம் நம்ம வந்து நிறைய வச்சுருப்போம். சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருப்போம், நிறையா இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸ் அந்த மாதிரி பேப்பர்ஸ்லாம் வச்சுருப்போம். அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஃபைல்ஸில் போட்டு வச்சுருப்போம். அந்த ஃபைலெல்லாம் கூட அழகாக நம்ம வந்து இந்த பேக்குள்ளே வச்சு நம்ம வந்து அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். எப்படி இந்த ஃபைல்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நம்ம ஒரு பிளேஸில் வந்துட்டு வச்சுருப்போம், ஒரு பேக் குட்டி பேக்காச்சும் வச்சுருப்போம். அந்த மாதிரி வைக்கிற பேக்கை கூட நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இதுக்கு மேலேயே வந்துட்டு நம்ம டாக்குமெண்ட்ஸ்லாம் நிறைய இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்துட்டு நிறையா ஃபைல்ஸ் இருக்கும் நம்ம வீட்டில். அந்த மாதிரி ஃபைல்ஸ்லாம் இந்த மாதிரி பேக்கில் போட்டு வச்சுட்டோம்னா நம்ம வந்து இந்த பேக் எடுத்தால் போதும், நம்ம எல்லாத்தையுமே இதில் இருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்துட்டு பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து நிறையா வந்து இந்த மாதிரி டைரிஸ்லாம் இருக்கும். நம்ம ஸ்கூல் காலேஜில் எழுதுன இம்பார்ட்டன்ட் டைரிஸ்லாம் இருக்கும். அப்படி இல்லைன்னா புக் படிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா நிறைய புக்ஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி வந்து புக்ஸ்லாம் கூட நம்ம வந்து இதுக்குள்ளே வந்துட்டு போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா பசங்களோடது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க எழுதுனாங்க, ரைட் பண்ணாங்க அப்படின்னு சில புக்ஸ்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சுருப்போம் பார்த்திங்களா, மெமரிஸாக. அந்த மாதிரி புக்ஸ்லாம் கூட நம்ம வந்து இதுக்குள்ளே போட்டு நம்ம வந்து நீட்டாக எடுத்து வச்சுக்கலாம். எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிற புக்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கூட இதில் நம்ம வந்து போட்டுக்கலாம். டைரி புக்கு அந்த மாதிரிலாம் கூட இதுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். இப்போ இந்த பேக் வந்து கட் பண்ணி எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். கட் பண்ணாமல் அப்படி அப்படியே எப்படி யூஸ் பண்ணிக்கலாங்கிறது இவ்வளோ நேரம் பார்த்தோம். இப்போ வந்து கட் பண்ணால் எப்படிலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு மேலே அந்த ஃபஸ்ட்டு அந்த சோட்டா பீம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜிப்பு ஓப்பன் ஆகிற அளவுக்கு மட்டும் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிக்கிறேன் அந்த லேயரை மட்டும். ஏன்னா அதுக்கு கீழே சைடில் இருக்கிறது அடியில் இருக்கிற பார்ட் பார்த்திங்கன்னா நெஞ்சு போய் ஒரு மாதிரி ஹோட்டை உழுவுற மாதிரி இருக்குது. அதனால் மேலே இருக்க பார்ட்டை மட்டும் நான் வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த சோட்டா பீம் ஜிப்பு வர்ற அளவுக்கு மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃபஸ்ட்டு ஜிப்பு வந்து ஒரு பார்ட்டிஷனாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து 2 பார்ட்டிஷனாக வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு செட்டை மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பேக்லேயே வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்திங்களா, அதை வந்து கொஞ்சமாக நான் கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி வந்து அந்த இதில் பேக் சைடில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி மடித்து வச்சு ஒரு ஹேண்டில் மாதிரி வர மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு. இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அடிக்கடி யூஸ் ஆகிற திங்ஸு, அதாவது பேங்க் புக்கு, கேஸ் புக்கு, பால் கார்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து அடிக்கடி தேவைப்படும். இல்லை கிச்சனில் ஏதாச்சும் நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டாக நோட்ஸ் பண்ணி வைப்போம், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கூட இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம்.
அதுக்கு பேலன்ஸ் வந்து இந்த பேக்கில் இதுதான் இருக்குது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு அந்த பெரிய ஜிப்போட அந்த பார்ட்டிஷன் கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அகலமாக அந்த மேலே ஹேண்டிலோட அதை மட்டும் நம்ம வந்து சைடில் வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த ஜிப்பு வந்து எந்த இடத்துல முடியுதோ அதுலேருந்து கீழே ஒரு 1/2 இன்ச்சுக்கு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா விட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். அப்படியே இந்த ஹேண்டில் வரைக்கும் அப்படியே அந்த ஃபஸ்ட்டு அந்த பெரிய ஜிப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வரைக்கும் மட்டும் நம்ம அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து மேலே இருக்கிற பீஸை மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம், அந்த ஜிப் அளவுக்கு மட்டும். இப்போ பாருங்கள், அப்படியே இந்த சைட்லேயுமே அதே மாதிரி 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். ஜிப்லேருந்து 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பேக் மாட்டுவோம் பார்த்தீங்களா, பேக்கு அந்த இருக்கிறத மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பீஸ் வந்து எடுத்து வைங்க. நம்ம வந்து அடுத்தடுத்த டிப்ஸ்க்கு வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் இதை அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து இந்த க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, பேக்கில் இருக்கிறது, அந்த இதை மட்டும் நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து கட் பண்ண ஜிப்பை இந்த மாதிரி ரைட் சைடு உள்ளே போகிற மாதிரி இப்படி ஒன்றா வச்சு அந்த அப்படியே ஒரு வந்து ஸ்டிச் போட்டுக்கலாம். 1/2 இன்ச்சுக்கு ஸ்டிச் போட்டு எடுத்தது வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து உள்ளே வச்சு பார்த்தேன். கரெக்டாக உள்ளே வந்து ஃபிட் ஆச்சு. சர்க்கிள் ஷேப்பில் இருக்க பாக்ஸ் வச்சு பார்த்தேன். அதனால் அதே மெஷர்மெண்ட்டுக்கே நான் வந்து இந்த மாதிரி 2 சர்க்கிள் வந்துட்டு நான் ட்ரா பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாச்சும் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே வந்து இன்செர்ட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஃபிட் ஆகுதுன்னு பார்த்துட்டு நம்ம அதை வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து சர்க்கிள் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சர்க்கிள் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அந்த இடத்த மட்டும் நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் ரெண்டு பீஸையுமே நம்ம சர்க்கிள் பண்ணதை. இப்போ வந்து இது என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து இப்போ அந்த ஜிப்பு வந்து கட் பண்ணதை நம்ம ஜாயின் பண்ணியிருந்தோம்ல, அந்த இடத்துல நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்ள பக்கம் ஆல்ரெடி வந்து ரைட் சைடு வந்து உள் பக்கமாக இருக்குது அந்த ஜிப்பு வந்து. இப்போ நம்ம கட் பண்ணதோட ரைட் சைடு இந்த மாதிரி மேலே வச்சு இந்த மாதிரி அப்படியே சுற்றியும் சர்க்கிள் ஷேப்க்கு அப்படியே நம்ம வந்துட்டு பிடிச்சி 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 நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ ஸ்டிச் பண்ணிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ அதே மாதிரியே மேல் பக்கம் இன்னொரு பீஸ் கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் அதே மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைட்லேயுமே நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஜிப்பு பக்கமாக வந்து ஓப்பன் பண்ணி நம்ம ரைட் சைடை வந்து வெளி பக்கமாக எடுத்துக்கலாம். ஏன்னா ரைட் சைடு உள் சைடாக இருக்குது. நம்ம வந்து இப்போ வெளி சைடாக எடுத்துகிட்டு அந்த கார்னர்ஸ் அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நம்ம வந்து கரெக்டாக ஈவனாக வர மாதிரி நம்ம வந்து எடுத்து விட்டுக்கலாம். அதே மாதிரி மேல் பீஸையும் நம்ம வந்து எடுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அழகாக வந்து ஒரு லஞ்ச் பேக் மாதிரி, குட்டி லஞ்ச் பேக் மாதிரி, ஸ்நாக்ஸ் பேக் மாதிரி நம்மளுக்கு வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து லஞ்ச் பேக்காக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் ஏதாச்சும் வந்து ஒரு திங்ஸ் வந்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணுறோம், அந்த மிஷின்லாம் வச்சுருக்கோன்னா இந்த த்ரெட்டெல்லாம் வைக்கிறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ராவலிங் டைமில் நம்ம வந்து மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு பேக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஆன்லைன்லேயே இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்ஸ்லாம் விற்குதுல்ல, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கூட நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம். இப்போ வந்து அந்த சர்க்கிளை கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பேலன்ஸு இந்த பக்கம் வந்து இந்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ட்ரைட் பீஸ் மாதிரி, அந்த பீஸை மட்டும் நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம் ஸ்ட்ரைட்டாக.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸாக கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி அன்ஈவனாக இருக்க இதெல்லாம் வந்து நம்ம ஈவனாக வந்து ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு வர மாதிரி நம்ம சைட்ஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து இந்த ஒரு லேயர் வந்து கிழிஞ்சு போன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே மேக்ஸிமம் இதுதான் நம்மளுக்கு வந்து பேக்லேயே கிழிஞ்சு வரும். அந்த லேயரை மட்டும் நம்ம வந்து கிழிச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி வந்துட்டு ஒரு முக்கால்வாசிக்கு வர மாதிரி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இந்த ரெண்டு சைட்ஸையும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி மேலே எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, அந்த பீஸை மட்டும் இந்த மாதிரி ஆஃப் சர்க்கிள் மாதிரி நம்ம வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ ரைட் சைடு வந்து வெளிப்பக்கமாக வர மாதிரி நம்ம வந்து திருப்பிடலாம். திருப்பிட்டு நம்ம கரெக்டாக அந்த கார்னர்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு நம்ம வந்து எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா சைட்ஸு, அதுக்கு மேலேயே வந்து ஒரு படிமான ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் படிமான ஸ்டிச்சும் போட்டு எடுத்தாச்சு. அந்த ஆஃப் சர்க்கிளை வந்து இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் குட்டியாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து வெல்க்ரோ வச்சு இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் பட்டன் வைக்கிறதா இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா அப்புறம் ப்ரெஸ் டைப்பில் ஒரு பட்டன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வைக்கிறதா இருந்தாலும் ஓகே. இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி ஹெட்செட்லாம் போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ட்ராவலிங் டைமில் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து இப்போ ஸ்மார்ட் வாட்ச் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி அதோட சார்ஜர் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஸ்கூல் போகிற பசங்க, காலேஜ் போகிற பசங்களாக இருந்துச்சுன்னா அப்படியே வந்து பேக்கில் இந்த மாதிரி வந்துட்டு பேட்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அழகாக பவுச் மாதிரி இதுக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு போனால் யாருக்கும் விசிபிளாகவும் தெரியாது, அவங்க நீட்டாக வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். எப்பயுமே நம்ம பேக்கில் வந்து ஒன்று இருக்கிறது வந்து எப்பயுமே சேஃப்டி. நம்மளுக்கு வந்து எந்த டைமில் வந்து நம்மளுக்கு தேவைப்படும்னே தெரியாது. அதனால் இந்த மாதிரி அழகாக வந்துட்டு ஒன்று பேக்கில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி போட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 10 பார்க்கலாம். இப்போ இந்த இதை வச்சு எப்படி வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாங்கிறது பார்க்கலாம். அந்த இடத்துல வந்துட்டு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம வந்து இப்போ கட் பண்ணி பிரித்து எடுத்துக்கலாம். கட் பண்ண வேணாம், நம்ம பிரித்து இந்த மாதிரி வந்துட்டு பிரித்து விட்டோம்னா நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பிரித்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பிரித்து எடுத்ததுக்கப்புறம் அந்த ரெண்டு ரோப்பையுமே ஃபஸ்ட்டு மேலே வந்துட்டு அந்த ஸ்டிச் பண்ணியிருந்தாங்களா அதை ஃபஸ்ட்டு உருவி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் கீழே இருக்கிறதையும் நம்ம வந்து எடுத்ததுக்கப்புறம் மேலேருந்து அந்த ஸ்டிச் பண்ண இடம் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு ஃபஸ்ட்டு சென்டரில் இருக்கிறதுல உள்ளே விட்டு அதுக்கு மேலே இருக்கிறதுல வந்து வெளியே எடுத்து இந்த மாதிரி குட்டியாக வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டியாக வர மாதிரி வச்சு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு பேலன்ஸ் இருக்கிறத வந்து அந்த மறுபடியும் அந்த சென்டர்லேயே விட்டு இந்த சைடில் ஒரு ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹோல் வழியாக வெளியே எடுத்தோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்துட்டு இழுத்தோம்னா நம்மளுக்கு வந்து டைட் ஆகும். இப்படி வந்துட்டு எடுத்து விட்டோம்னா நம்மளுக்கு வந்து லூஸ் ஆகும். இந்த மாதிரி டைப்பில் நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இதை எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி கட்டை பைஸ்லாம் இருக்கும். நம்ம என்ன தான் சுருட்டி சுருட்டி வச்சாலும் மறுபடி மறுபடியும் அதை ஓப்பன் ஆகிட்டு வந்துடும். நம்மளுக்கு இந்த கட்டை பை அரேஞ்ச் பண்ணுறதே பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த மாதிரி நம்ம அந்த இதுக்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம வந்து எத்தனை வேணுமோ அந்த மாதிரி அழகாக நம்ம வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணிக்கலாம்.
நமக்கு என்ன இப்போ வந்து நான் ஒரு 4 கட்டப்பை தான் வீட்டில் இருந்துச்சுன்னா அதனால் 4 கட்டப்பைனா வந்து உள்ளே வச்சு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக உள்ளே போய்க்கிச்சின்னு பாருங்கள். நம்ம வந்து டைட்டாக வந்து நம்ம வந்து இழுத்தும் நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம உள்ளே போட்டாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி பிடிச்சி நம்ம இழுத்தோம்னா நம்மளுக்கு வந்து டைட் ஆகிக்கும். மேலே அந்த பிளாக் கலரில் இருக்கிறது இப்படி தூக்கி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து லூஸ் ஆகிக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக டைட்டாக இருக்கும். நம்ம என்ன தான் இப்படி தூக்கி தூக்கியெல்லாம் போட்டால் கூட நம்மளே அப்போ தூக்கி போட்டாலுமே அது வந்து பிரிஞ்சு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. நம்மளுக்கு வேணுங்கும் போது அதை லூஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு வேணுங்கிற கட்டப்பை எடுத்துகிட்டு மறுபடியும் இந்த மாதிரி டைட் பண்ணிக்கலாம் இழுத்து. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 11 பார்க்கலாம். அதுக்கு இப்போ இந்த பேக்லேயே இந்த மாதிரி பீஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பீஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அந்த பிரித்து எடுத்தோம் பார்த்தீங்களா அந்த குட்டியாக, அந்த இதையும் இந்த மாதிரி அதே இடத்துலையே வச்சு இப்போ வந்து நம்ம வந்து அப்படியே ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்து இந்த மாதிரி வந்து லைன் ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் அதே மாதிரியே ஒரு ஆஃப் சர்க்கிள் மாதிரி வந்து சைஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஒன்றா பிடிச்சி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த இதை வந்து ஒரு இடத்துல மாட்டி விட்டுக்கலாம். நான் பீரோவில் இந்த மாதிரி டோரில் எஸ்ஓக்கு மாட்டி இந்த மாதிரி அந்த இடத்துல மாட்டிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், மாட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. இது எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேர்ள் பேபிஸ் இருந்தாங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹெட்பேண்ட்லாம் நிறைய இருக்கும். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம நிறையா வாங்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி ஹெட்பேண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி அழகாக வந்துட்டு போட்டு வச்சுக்கலாம். நிறைய இருக்கும்போது நம்ம வந்து ஒரு இடத்துல வைக்கும் போது அந்த இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி டோரில் வந்து பீரோவில் வந்து மாட்டி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளோ இருந்தாலும் அழகாக அது பாட்டுக்கு தொங்கிட்டு இருக்கும். எந்த இடத்தையுமே நம்மளுக்கு வந்து அடைக்காமல் இருக்கும். இப்போ பாய்ஸாக இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி நிறைய பெல்ட்டெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும். அந்த மாதிரி பெல்ட்டெல்லாம் இந்த மாதிரி போட்டு கூட நம்ம வந்து தொங்க விட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேணுங்கும் போது நம்ம இந்த மாதிரி உருவியும் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்லாவே வாட்டமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 12 பார்க்கலாம். அதுக்கு இன்னொரு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இது அந்த பீஸை வந்து இந்த மாதிரி 2வாக வந்து குட்டியாக நம்மளுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த மாதிரி 2வாக ஃபோல்டு பண்ணிக்கிட்டு நம்ம வந்து வேணுங்கிறத வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். 2வாக ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா உள்ளே இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். அதனால் நம்மளுக்கு நல்லாவே இந்த விஷயத்துக்கு யூஸ் ஆகும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்க்குள்ளே உள்ளே வந்து செட் ஆகுற மாதிரி இப்படி அமுத்தி உள்ளே வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டைலர்ஸாக இருந்தாலும் நம்மக்கிட்ட இந்த மாதிரி பின்ஸ்லாம் நிறைய இருக்கும். நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்ம வந்து போட்டு விடுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி பின்ஸ் எல்லாம் இந்த மாதிரி அழகாக வந்து குத்தி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஸ்பாஞ்சாக உள்ளே இருந்துச்சு பார்த்தீங்களா, அதனால் குத்துறதுக்கும் எடுக்கிறதுக்கும் ரொம்பவே வாட்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீடில் குத்தி வைக்கிறதுக்கு கூட நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இல்லைன்னா அப்படியே அந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் இல்லைங்கும் போது அப்படியே வெளியே கூட இந்த மாதிரி அழகாக வச்சு விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டே கட் பண்ணாமல் இந்த மாதிரி மேலே அந்த பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஆணிலையோ எதுலேயோ மாட்டிட்டு கூட நம்ம வந்து டைலர்ஸாக இல்லைன்னா நார்மலாக பேசிக்காக வந்து ஒரு சில நீடில்ஸ்லாம் வச்சுருப்போம். அந்த மாதிரி நீடில்ஸ்லாம் இந்த மாதிரி சொருகி வைக்கிறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.
பாய்.